தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. நிழல்களின் நிஜங்கள் 28வது நாளில் இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கி நாம் சந்திக்க போகும் நிழல் த மர்சி சீட் அப்படின்னு பைபிளில் சொல்லப்படுகின்ற ஒரு கருணை இருக்கை. இது எங்கே இருக்குது? இவர்களுடைய யூதர்களுடைய கோயில். அவர்களுக்கு பல பகுதி இருக்குன்னு நம்ம ஒரு செக்ஷனில் பார்த்தோம். அந்த செக்ஷனில் தலைமை குரு மட்டும், த ஹை ப்ரீஸ்ட் மட்டும் உள்ளே போகிற ஒரு நாள், த டே ஆஃப் அட்டான்மெண்ட் பார்த்தோம். அந்த நாளில் அங்கே போய் அவர் என்ன செய்வார்? கடவுள்கிட்ட மக்களுடைய பாவத்திற்காக வேண்ட போகிறார். அப்போ அடுத்த பிரச்சனை வரும், இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது கடவுள்கிட்ட பேச, பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க? அப்போ கடவுள் இரக்கமுள்ளவராக இவருடைய பாவங்களை முன் வைத்து நிற்காமல் மக்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு இவருக்கு ஒரு கீ இருக்குது, ஒரு சாவி. அந்த சாவி என்ன? அங்கே இருந்த இந்த மர்சி சீட். அந்த மர்சி சீட் அப்படின்றது there was a great lid on that. ஒரு கோல்டு கலர் லிட், ஒரு தங்கத்தால் பொதிந்த ஒரு லிட். அந்த லிட்டில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 3 துளி ரத்தம். எந்த ரத்தம்? ஆட்டுக்கிடாயை, கரையில்லாத குறையில்லாத ஆட்டுக்கிடாயை வெட்டி அந்த ரத்தம் இந்த லிட்டில் ஊற்றணும். அந்த லிட்டில் ஊற்றும் பொழுது அந்த இரத்தத்தின் நிமித்தம் இந்த போகிற அந்த தலைமை குரு இருக்கிறார் இல்லையா, அவருடைய ஜெபங்களை ஆண்டவர் கேட்பாராம். இந்த தலைமை குருவினுடைய ஜெபத்தை கேட்பதற்கு இந்த இரத்தம் காரணமாகிறது. இது இப்போ நான் சொன்ன போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது. புதிய ஏற்பாட்டில் எந்த இரத்தம் ஆண்டவர் நம்மிடம் பேசல, நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க அவர் பயன்படுத்தியது எந்த ரத்தம்? இயேசுவின் ரத்தம். அந்த ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தை தான் ஆண்டவர் பயன்படுத்தினார். ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 3வது அதிகாரம் 25வது திருவசனம். இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்துக்கு கழுவாயாகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவே அவர் இதை செய்தார்.
கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார். இக்காலத்தில் தமது நீதியை கடவுள் பொறுமையோடு காட்டி வருகிறார். ஆம், அவர் நீதியுள்ளவர். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையவராக்கி வருகிறார். தேர்ட் சண்டே, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம தியான மையத்தில் கொடுத்த டாக் elavur divine mercy இருக்குது. அது கடவுளுடைய நீதி. நீதியை பார்க்குறவங்க தான் கடவுளுடைய இரக்கத்தை பார்ப்பாங்க, அன்பை பார்ப்பாங்க. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தம்பி அவங்களுடைய நோட்ஸ் எல்லாம் எழுதுனதை ஃபோட்டோ எடுத்து அமைச்சிருக்காங்க. அதில் அந்த 55 நிமிஷம் டாக்கு எனக்கு புரியறதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் உட்காந்து எழுதி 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 படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றோம். ஏன்னா அது கொஞ்சம் புரியறதுக்கு, ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் ஆண்டவரை இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர் இப்படி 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 புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் உண்மையாகவே ஆண்டவருடைய அந்த குணம் அப்படின்றது அவர் தூய்மையை விரும்புகிறவர், தீமையை வெறுப்பவர். அதனால் அவரால் நீதியாக தான் இருக்க முடியும். அந்த நீதி தீமைக்கு தண்டனை கொடுக்குற நீதி, அது தூய்மைக்கு பரிசு கொடுக்குற நீதி அது. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம செய்கிற தீமை எல்லாமே போனா போது போனா போதுன்னு எப்படி அவர் விடுவார்? தீமைக்கு தண்டனை இருக்கு இல்லையா? அப்போ அதான் ஆண்டவருடைய நீதி. அதான் பவுல் சொல்கிறார், ஆண்டவர் நீதியுள்ளவர். இன் ரோமன்ஸ் சாப்டர் 3 நம்ம வாசிச்சது தான். ஆண்டவர் நீதி உள்ளவர், is righteous. ஆனால் அந்த நீதி உள்ளவர் என்ன பண்ணார்? தன் மகனே தந்து இந்த உலகத்தை அன்பு செய்தார். அந்த நீதிக்கு, உன்னுடைய தீமைக்கு தண்டனை இருக்கும் என்னொரு நீதி, அந்த தண்டனையை என் பையன் வழியாக நான் நிறைவேற்றிக்கிறேன் அப்படின்ட்டார். இதுதான் ஆண்டவருடைய அந்த அன்பு. அப்போ அந்த மர்சி சீட்டில் கொடுக்கப்பட்ட ரத்தம் யாருடைய ரத்தம்? ஆண்டவரோட இயேசுவின் ரத்தம். தலைமை குருவான, ஏன்னா நம்ம ஒரு நாளில் பார்த்தோம், ஹை பிரீஸ்டும் இயேசுவும் ஒரே ஹை பிரீஸ்ட் அப்படின்றத நிழலாக பார்த்தோம், இயேசுவை நிஜமாக பார்த்தோம். இன்றைக்கி அதே பாயிண்ட் திரும்ப வருது. இயேசு என்னும் நிஜம், தலைமை குரு என்னும் நிழல். அந்த தலைமை குரு ஆடினுடைய ரத்தத்தை அங்கே கொண்டு போய் கொடுக்கிறார். இங்கே தலைமை குரு தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்து நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பாக மாறுகிறார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய அன்பு பாருங்கள். தந்தை ஆண்டவருடைய அன்பு, மகன் ஆண்டவருடைய அன்பு, தூய ஆவியானவருடைய அன்பு. உன்னை தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்யும் அன்பு இது. நீ அனுபவிக்க வேண்டிய தண்டனையை தன்னுடைய உடலில் பெற்று அந்த இரத்தத்தை உனக்காக சிந்தும் அன்பு. இனி ஒரு பொழுதும் கேட்காதீங்க, ஆண்டவரே நீங்கள் எனக்கு என்ன செஞ்சீங்கன்னு ஒரு வார்த்தையை கேட்காதீங்க. நான் அனுபவிக்க வேண்டிய தண்டனை அனுபவித்தவர் இயேசு கிறிஸ்து. ஏன்னா நீதியை தவறி ஆண்டவரால் எதுவுமே செய்ய முடியாது, செய்யக்கூடாது. நீதியை தவறி அவர் செஞ்சார்னா அவர் அநீதி செய்பவர்னு அர்த்தம். அப்போ அநீதி செய்பவர் அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையில் அநீதி செய்பவர்னு ஆகி போயிடும். அப்படி கிடையவே கிடையாது. Is not that.
cruel God or non righteous God. He is a righteous God. அதனால் அவரால் நீதியாக தான் நடந்துக்க முடியும், அநீதியாக நடந்துக்கவே முடியாது. அப்போ அநீதியாக நடந்துக்கவே முடியாத ஆண்டவர் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் அநீதியாக நடந்துப்பார்? அப்போ அதற்காக ஆண்டவர் எடுத்த ஒரு சேலஞ்ச், ஆண்டவர் எடுத்த ஒரு சொல்யூஷன் தான் தன் மகனையே அளிக்கும் அளவிற்கு இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்தார். உனக்கு நீதியாக மாறுகிறார், உன்னுடைய தண்டனைக்கு பரிகாரமாக மாறுகிறார். This is how God the Father, God the Son, God the Holy Spirit loved us, loving us. அந்த அன்பிற்கு நம்மை விட்டுக் கொடுப்போமா? இறைவா, உமது அன்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இதை புரிந்து கொள்ளாமல், இதை தெரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக நாங்கள் நிற்கின்றோம். சாத்தானுடைய பக்கம் நின்று உமக்கு எதிராக நாங்கள் நிற்கின்றோம். தீமையின் பக்கமாக நின்று நன்மைக்கு எதிராக நிற்கின்றோம். வெறுப்பினுடைய பக்கத்தில் நின்று அன்பிற்கு எதிராக நிற்கின்றோம். இரக்கத்திற்கு எதிராக நிற்கின்றோம். எங்களை மன்னிக்க வேண்டுமென்றும் இன்றைய நாளில் இரக்கம் பெற்ற நாங்கள் இரக்கமுள்ளவர்களாக இருக்க, அன்பு பெற்ற நாங்கள் அன்புள்ளவர்களாக இருக்க, உன்னுடைய மன்னிப்பை பெற்ற நாங்கள் மன்னிப்பை கொடுப்பவர்களாக இருக்க எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நல்ல கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக உமது அன்பை உணர்ந்தவனாக உணர்ந்தவளாக வாழ எங்களை ஆசீர்வதியும். பிற மனிதரை உம்முடைய பிள்ளைகளாக காணும் கண்களை எங்களுக்கு தாரும். சக மனிதர்களை உம்முடைய பிள்ளைகளாக சிந்திக்கும் சிந்தனை திரை எங்களுக்கு தாரும். பிறருடைய ஆன்மாவிற்கு மீட்பாக மாற எங்களை ஆசீர்வதி. எங்களுடைய துன்பங்கள் வழியாகவும் எங்களுடைய இன்பங்கள் வழியாகவும் பிறருடைய ஆன்மாக்களை நாங்கள் மீட்டெடுக்க இன்றைய நாளை நாங்கள் பயன்படுத்துவோம், நான் பயன்படுத்துவேன் என்ற உறுதியோடு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.